ஓம் நமச்சிவாய. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் guru vakra peyarchi. 119 நாட்கள் பின்னோக்கி சுழலும் குரு பகவான். நவ கிரகங்களில் முழு சுப கிரகமான குரு பகவான் 2024ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதியிலிருந்து ரிஷபராசியில் சஞ்சரித்து வருகிறார். ஒவ்வொரு ஆண்டும் சில கிரகங்கள் வக்ரமடையும். அந்த வகையில் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரமடைகிறார். இதன் தாக்கம் என்ன, guru vakra peyarchi என்றால் என்ன, எத்தனை நாட்கள் நீடிக்கும் என்று பார்க்கலாம். குரு பகவான் இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமை ரிஷபராசியில் வக்ரமாகி பின்னோக்கி செல்வார். பிப்ரவரி 4, 2025ஆம் ஆண்டு வரை இந்த நிலை நீடிக்கும். வக்ரம் என்பது நேராக செல்லக்கூடிய ஒரு கிரகம் பின்னோக்கி செல்வதை குறிக்கும். ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் அடுத்து மிதுன ராசிக்கு செல்லாமல் பின்னோக்கி ரிஷபத்தில் ரோகிணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்தில் சுழல்வது குரு வக்ர பெயர்ச்சியை குறிக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் guru vakra peyarchi கணிசமான தாக்கங்களை, நல்ல பலன்களை அல்லது தடைகளை ஏற்படுத்தலாம். ஆனால் பொதுவாக குரு வக்ரம் அடைவது என்பது சுப காரிய தடை, விரிவாக்கம், வளர்ச்சி போன்றவற்றில் பாதிப்பு ஏற்படும். இந்த ஆண்டு guru peyarchi எந்த ராசிகளுக்கு நற்பலன்களை தந்ததோ, அதிர்ஷ்டமான பெயர்ச்சியாக இருந்ததோ அந்த ராசிகள் குரு வக்ரமாகும் 4 மாத காலத்தில் குறைவான அளவு நற்பலன்களை பெறுவார்கள். இந்த ஆண்டு guru peyarchi பலன்களில் எந்த ராசிகளில் குரு பகவான் எதிர்மறையான தாக்கம் ஏற்படுத்தினாரோ அந்த ராசிகளுக்கு வரும் 4 மாதம் அமோகமான பலன்கள் கிடைக்கும். அக்டோபர் 9 முதல் குரு வக்ர பெயர்ச்சி தொடங்குகிறது. நவம்பர் 15 வரை சனி வக்ர பெயர்ச்சி நீடிக்கிறது. கிட்டத்தட்ட 40 நாட்கள் 2 முக்கியமான கிரகங்கள் வக்கிரமாக சஞ்சரிக்கிறது. இது ஒரு சில ராசிகளுக்கு அபரிமிதமான நற்பலன்களை, அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கும். பொதுவாக குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடங்கள் சுப பலன்களை பெறும். குரு பகவான் ரிஷபராசியில் இருந்து 5ஆம் பார்வையாக கன்னி ராசியையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். வக்கரமடைந்த குரு பார்வையால் சில ராசிக்காரர்கள் ராஜாதி ராஜ யோகம் பெறப்போகின்றனர். இனி இந்த வக்ர பெயர்ச்சியால் உங்கள் ராசிக்கான சுப பலன் என்ன என்பதனையும், அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றியும் விரிவாக காண்போம். உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மிதுன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் உங்களை பெரிய அளவில் பயமுறுத்தி பார்க்கும். அந்நிலையில் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ஆறுதல் தரும். மற்றபடி செலவுகள் அதிகரித்து காணப்படும். கையிருப்பு கூட பெருமளவில் குறைய இடம் உண்டு. அதனால் முடிந்த வரையில் சிக்கனமாக இருந்து கொள்ளுங்கள்.
சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக செலவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாக புதிய கடன்கள் ஏற்படவும் வாய்ப்புண்டு. இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கினால் அதனை அடைப்பது மிகவும் கடினம். மொத்தத்தில் பொருளாதாரம் சற்று ஏற்ற இறக்கமாகத்தான் இருக்கும். எனினும் நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரையில் சின்ன சின்ன விஷயங்களில் கூட மேல் அதிகாரிகளை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியிருக்கும். அலைச்சல் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். சிலரை தேடி புதிய பொறுப்புகள் வரலாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள், பதவி உயர்வு கிடைக்க சற்று தாமதம் ஆகலாம். ஒருவேளை உத்தியோகத்தில் நல்ல திருப்பங்கள் வேண்டும் என்று நினைத்தால் மஞ்சள் வாசனை மலர் கொண்டு நெய் தீபம் ஏற்றி குலதெய்வத்தை குறிப்பாக வியாழக்கிழமைகளில் வழிபட்டு வாருங்கள். அதே போல தொழில் அல்லது வியாபாரத்தில் எண்ணற்ற தடைகளை தாண்டி தான் நீங்கள் முன்னேற வேண்டியிருக்கும். தொழில் வியாபாரத்தில் உள்ள போட்டி பொறாமைகளை தவிர்க்க முடியாது. வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்துவதற்குள் போதும் போதும் என்றாகிவிடும். எனினும் என்ன டென்ஷன் இருந்தாலும் கூட வாடிக்கையாளர்களிடம் கோபத்தை காட்ட வேண்டாம். சிலர் புதிய சலுகைகளை அறிவித்து வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்ள நேரிடும். இதனால் லாபங்கள் குறைய வாய்ப்புண்டு. தொழில் வியாபாரத்தில் பெரிய முதலீடுகளை நன்கு யோசித்து செய்யவும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் கூட கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்வது நல்லது. அரசியல்வாதிகள் தங்கள் கையிருப்பை கொடுத்து கட்சிக்காக உழைக்க வேண்டியிருக்கும். சிலர் அரசியலில் இருந்தே விலகிவிடலாமா என்று கூட யோசிக்க தோன்றும். அரசியலில் நேற்று வந்தவர்களுக்கு கூட அதிகார பதவிகள் கொடுக்கப்படலாம். இதனால் மனம் சோர்ந்து போக இடமுண்டு. முடிந்த வரையில் தலைமையிடம் கோபத்தை காட்ட வேண்டாம். விவசாயிகள் எதிர்பார்க்கும் மகசூலை பெற அதிகம் போராட வேண்டியிருக்கும். களைகள் பூச்சிகள் மூலம் அதிக தொந்தரவு ஏற்படாமல் இருக்க குலதெய்வத்தை வணங்கி வேலையை துவங்குவது நல்லது. கலைஞர்கள் ஏற்ற வாய்ப்பு கிடைக்கும் வரையில் காத்திருக்காமல் அப்போதைக்கு கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேற பாருங்கள். எனினும் இக்காலகட்டத்தில் எண்ணற்ற போட்டி பொறாமைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். எதிலும் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. பெண்கள் தங்க நகைகளை அடகு வைக்காமல் இருக்க செலவுகளை குறைத்துக் கொள்ள பாருங்கள். தங்கம் கையை விட்டு போகாமல் பார்த்து கொள்ளுங்கள். வசதியான பெண்கள் கூட ஆபரணங்களை வாங்கும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். தங்கம் திருடு போகாமல் எல்லா வழிகளிலும் பார்த்து கொள்ளுங்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சற்று தாமதமாகலாம். மனம் போல மாங்கல்யம் அமைய அம்பாளை அதிகம் வழிபட்டு வாருங்கள். மாணவ மாணவியர் கூடுதல் முயற்சிகள் எடுத்து படிக்க வேண்டிய காலகட்டம் இதுவாகும். ஞாபக மறதி போன்ற பிரச்சனைகள் வராமல் இருக்க அதிகாலையில் எழுந்து படிப்பது நல்லது. நட்புகளை இனம் கண்டு தேர்வு செய்யுங்கள். வண்டி வாகனங்களில் வித்தைகள் செய்வது நல்லதல்ல. குறிப்பாக தாயாரின் உடல்நிலையில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. மற்றபடி சிலருக்கு தாய் வழி உறவுகள் வழியில் சின்ன சின்ன சங்கடங்கள் தோன்றி மறையலாம். பெரும்பாலான கிரகங்கள் சாதகமில்லாத காலம் என்பதால் நிறைய இறைவனை வழிபடுங்கள். பொறுமையை அதிகம் கடைபிடியுங்கள். நல்லதே உங்களுக்கு நடக்கட்டும்.
ஒரு முறையாவது குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் ஒரே நாளில் சென்று வழிபட்டு வாருங்கள். நல்லதே நடக்கும். சிறப்பு தொகுப்பு. இனி வரவே வராது என நினைத்த பணம் திரும்பி வருவதற்கு இதை மட்டும் செய்தால் போதும். நாம் கஷ்டப்பட்டு சேர்த்த அல்லது சம்பாதித்த பணத்தை யாரையாவது நம்பியோ அல்லது அவர்களுக்கு உதவி செய்வதற்காகவோ கொடுத்து ஏமாந்து இருக்கலாம். அப்படி இழந்த பணத்தை திரும்ப இனி வரவே வராது என நினைத்த பணத்தை கூட சில எளிய தாந்திரீக பரிகாரங்களை முறையாக செய்தால் திரும்ப பெற முடியும். இழந்த சொத்து, இழந்த பணம் மற்றும் நகை ஆகியவற்றை திரும்ப வீடு தேடி வர வைப்பதற்கான எளிய பரிகார முறைகள் பற்றி இங்கே தெரிந்து கொள்வோம். இந்த இரண்டு முறைகளில் எந்த முறை நமக்கு எளிமையானதோ அதை செய்து பயன்பெறலாம். வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்க முடியாமல் கடன் தொல்லையால் அவதிப்படுபவரைப் போல் பணத்தை கொடுத்துவிட்டு அதை திரும்பி வாங்க முடியாமல் தவிப்பவர்கள் அதிகம் இருக்கத்தான் செய்கிறார்கள். யாராவது அவசரம் என பண உதவி கேட்கும்போது நட்பின் அடிப்படையிலோ அல்லது இருக்கப்பட்ட சிலர் பணம் கொடுத்திருப்பார்கள். ஆனால் பணம் வாங்கிய நபரோ அந்த பணத்தை திருப்பி தராமல் இழுத்தடிக்கலாம். பணம் தர வேண்டிய நபருக்கு சூழ்நிலை காரணமாக பணம் வராமல் உங்களுக்கு திருப்பி தர முடியாமல் இருக்கலாம். அல்லது அந்த நபர் பணத்தை திருப்பி தரும் எண்ணமே இல்லாமல் இருக்கலாம். நீங்களும் பல முறை பணத்தை கேட்டு சலித்துவிட்டு இனி அந்த பணம் நமக்கு வரவே வராது என நினைத்து பணத்தை திருப்பி வாங்குவதற்கான முயற்சியை கூட கைவிட்டிருக்கலாம். இப்படி கொடுத்த பணம் திரும்பி வரவே வராது என நினைத்த பணத்தை உங்களிடம் பணம் வாங்கிய நபரே மனம் மாறி அவராக வந்து உங்களிடம் திருப்பி தருவதற்கு சில எளிய முறைகளை வீட்டிலேயே செய்தால் போதும். பரிகாரம் 1. கற்பூரம் ஒன்றை ஏற்றி அது எரியும் சுடரின் மீது இரும்பு கலந்த ஏதாவது ஒரு தட்டினை காட்ட வேண்டும். இப்படி காட்டும் போது அந்த தட்டில் கரிப்படலம் ஒன்று உருவாகும். இந்த கரியை உங்களின் வலதுபுற நடுவிரலில் எடுத்து ஒரு தெளிவான வெள்ளை காகிதத்தில் உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய நபரின் பெயரை எழுதி கொள்ளுங்கள். பிறகு அந்த பேப்பரை சிறியதாக மடித்து உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய அந்த நபரின் முகத்தை மனதில் நினைத்து கொண்டு அவர் உங்களுக்கு பணம் கொடுத்து விட்டதாகவும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் அனைத்தும் வந்துவிட்டதாகவும் நினைத்து கொள்ளுங்கள். அந்த நபரின் பெயர் எழுதிய காகிதத்தை வீட்டின் பூஜை அறையில் வைத்து விடுங்கள். பிறகு அதை ஆற்றில் போட்டுவிடலாம். பரிகாரம் 2. ஒரு சிறிய கிண்ணத்தில் மஞ்சளை தண்ணீர் கரைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு குச்சியால் அந்த மஞ்சளை தொட்டு வெள்ளை காகிதத்தில் பணம் தர வேண்டிய நபரின் பெயரை எழுதி கொள்ளுங்கள். ஓம் ஸ்ரீ கார்த்த வீர்யாஜுனாய நமக என்ற மந்திரத்தை 27 முறை சொல்லி பணம் கொடுக்க வேண்டிய நபர் உங்களுக்கு தர வேண்டிய பணம் அனைத்தையும் கொடுத்து விட்டதாக நினைத்து வேண்டிக் கொண்டு அந்த காகிதத்தை சுற்றி வெள்ளை நூலால் கட்டிவிட வேண்டும். பிறகு அந்த காகிதத்தை ஆற்றிலோ கடலிலோ போட்டுவிட வேண்டும். இந்த இரண்டு முறைகளில் யாருக்கு எது வசதியோ அந்த முறையில் பரிகாரத்தை செய்யலாம். ஏதாவது ஒரு முறையை பின்பற்றினால் போதும். இரண்டு முறைகளிலும் செய்ய வேண்டியது கிடையாது.
இந்த பரிகாரத்தை தெற்கு நோக்கி அமர்ந்து செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையுடன் தொடர்ந்து செய்து வந்தால் கண்டிப்பாக வராது என நினைத்த பணம் விரைவில் உங்களின் வீடு தேடி வரும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.